ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடனே நானும் வாழ்கிறேன். நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும். நீ அழுதால் உனக்கு முன்னர் நான் உன் சாய்தேவா உனக்காக வலியை தாங்குகிறேன். இப்படி உன் மனதில் எல்லாம் உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கிறாய். அப்படி இருக்கையில் என்னுடைய உயிர் நீதானே. உன்னுள் உனக்காக நான் வாழ்கிறேன். என் குழந்தைகள் அனைவரின் இதயத்திலும் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி மரணம் நிகழும்? வழியில் நீ கதறும் ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வலியை ஏற்கிறேன். உன் வலிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது. என்றும் நீ மகிழ்வுடன் வாழத்தான் நான் ஆசைப்படுகிறேன். உன் அப்பா பெற்றெடுத்த அப்பாவாக நான் ஆசைப்படுகிறேன். என்றும் உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் நான் இருப்பேன். அதே போல என்றும் நீ என் பிள்ளையாக இருப்பாய். நம் உறவானது பிரபஞ்சத்தின் உறவு. இதற்கு முடிவு என்பதே எப்போதும் கிடையாது. உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. பொறுமையும் நன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும் நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன்னிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டு வாழ். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லையென்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறி போய்விடும். நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னுடன் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனக்காக நீ வேண்டியதை எடுத்துக்கொண்டு என்னிடம் வா.
நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நான் எங்கும் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவு இல்லை, முடியாத செயலும் இல்லை. உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். என் மேல் நம்பிக்கை உனக்கு இல்லையா? பல சந்தர்ப்பங்களில் நான் இருப்பதை உனக்கு காட்டவில்லையா? அதை ஏன் நீ மறுக்கிறாய்? இதுவரைக்கும் உன்னை மட்டும்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். இனி வரும் காலத்திலும் உன்னை மட்டும்தான் பார்த்துக் கொள்வேன் என்று ஒன்றை நினைவில் கொள். ஆசை நிறைவேறவில்லை என்றால் நான் இல்லை என்று அர்த்தமில்லை. நீ பொறுமையோடு நம்பிக்கையோடு என் குழந்தையாக என் மடியில் நீ நம்பிக்கையோடு அமர்ந்திரு. என் பெயரை நீ உச்சரித்தால் அப்படி என்றால் எல்லாம் உடனே சரியாகவிடும் என்று அர்த்தமில்லை. உங்கள் கர்மாக்கள் காரணமாக இன்னும் நேரம் எடுக்கும். ஆனால் என் பெயரை உச்சரிப்பது உங்கள் துன்பங்களின் காலத்தை குறைக்கும். சில நேரங்களில் நீங்கள் தனியாக நடக்க வேண்டும். கூட்டமாக நடக்கும்போது பாதை தவற வாய்ப்புண்டு என்பதால் எனவே நீங்கள் தனியாக நடந்தால் வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் கடவுள் நீங்கள் இலக்கை அடைய விரும்புகிறார் என்று அர்த்தம். இனியாவது உங்கள் கவலைகளை விட்டு விடுங்கள். எத்தனை காலம்தான் இப்படி வாழ்வாய்? உன்னோடு நான் இருந்தும் நீ கவலைப்படுகிறாய். ஏன் என் குழந்தையே, உன்னை கவனித்துக் கொள்ள நான் இருக்கிறேன். நீ கவலையற்று இரு. என் மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால் பொறுமையோடு காத்திரு. நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. அதுதான் உனக்கு நல்ல வழி, வெற்றிக்கான வழி. உன்னை சார்ந்தவர் உன் அன்பை புரிந்து கொண்டு நீ உன்னிடம் ஏங்கி அவரே ஓடி வருவார். அதற்காக சற்று விலகியே இரு. அவர் புரிந்து கொள்ளும் காலம் வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் அவரே பொறுப்பெடுத்து நடத்தி வருவார். நம்பிக்கையோடு இரு. உன் முகத்தில் புன்னகையை வைத்திருங்கள். பதட்டத்தை விட்டுவிடுங்கள். மகிழ்ச்சியை உணருங்கள். கவலையை மறந்து விடுங்கள். அமைதியை பிடித்துக்கொள். வலியை விட்டு விடுங்கள். எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். என் அன்பு செல்வமே, நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனமுடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என்னுடைய தங்கமே. மற்றவர்களின் செயல்களை பற்றி சிந்திக்கும் போது பிறரது செயல்களால் பாதிக்கப்பட்டு நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடும் போதும் எனது மனம் மிகவும் வேதனைப்படுகிறது என்பதை நீ அறிவாயா? எனக்கு நீதான் முக்கியம். ஆகவே பிறரை விட உன்னிடமே நான் வலிய வலிய வந்து உன்னோடு நான் இருப்பதை பல முறை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறேன். அதை நீ நம்பியிருக்கிறாயா? ஒருவரை பற்றி நினைக்கும் போது இவர் எதற்கெடுத்தாலும் தான் தான் என்பது போல பேசுகிறார், நடந்தும் கொள்கிறார், அகந்தையோடு இருக்கிறார். இவரால் என் மனதிற்கு நிம்மதியே இல்லாமல் போய்விட்டது என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றுகிறது. அந்த அளவுக்கு அவர் உனது உணர்வுகளை அடக்கி வாய் சொற்களால் உன்னுடைய மனதை நோக செய்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார். குழந்தையே, அகந்தை என்றுமே நீடிக்காது. அது ஒரு எல்லையில் முற்று பெறும். அப்போது அவர் வருந்துவர். வாயை திறக்க முடியாதபடி தொண்டையில் கை வைப்பேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவருக்கு தருவேன். அதுவரை பொறுமையோடு சகித்து கொண்டிரு. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. பாபாவின் அருள் பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயம் பூர்த்தி செய்யும். அதற்கு பாபாவிடம் பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த பிரார்த்தனையினை பாபா நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் வேண்டும். நம்பிக்கையோடு பொறுமையும் சேர்ந்தால் எல்லாம் சுகமே, எல்லாம் நல்லதே நடக்கும். பாபாவிடம் நீ நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய் என்ற அர்த்தம். நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய், வெற்றி கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். என்னுடைய தங்கத்திற்கு, என்னுடைய அன்பு குழந்தைக்கு, என் உயிரான என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகர்கின்றதுதான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது. எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என ஆதங்கப்படுகிறாய் என்னுடைய குழந்தை. உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை எப்பொழுதும் ஒப்பிடாதே. அவர்களின் வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கையின் சாயல் வேறு. இரண்டையும் படைத்தவன் நான் தான். அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்தடையும். எதற்காகவும் கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் வேரூன்றி நான் நிற்க செய்வேன். அந்த வேரானது பூமியிலிருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது. உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இதெல்லாம் நடக்கிறது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறை குறை என்பதை சூழ்நிலைகள்தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இந்த நிகழ்வுகளை நடத்தி வைக்கிறேன். என் பொறுப்பு. நிச்சயமும் நீ ஜெயமாக வாழ்வாய். என் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. என்றும் உன்னை என் இருதயத்தில் அரவணைத்து காப்பேன். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு விலகிவிடு. உன்னை மதிப்பவர்களுடன் மட்டும் உன் பயணத்தை தொடங்கு. எல்லாம் என்னுடைய செயலே. இனி உன் வாழ்க்கை என் கையில். ஒவ்வொரு நொடியும் என் நினைவில் பாதுகாப்பாய் இருப்பாய்.
நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் உன்னுடனே இருப்பேன். உன்னை என் இதயத்தில் வைத்து விட்டேன். இனி உனக்காகவே நான் இருப்பேன். நீ பயமோ கவலையோ பட வேண்டாம். எந்த துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னை எதுவும் செய்திட முடியாது. நான் வேடிக்கை பார்க்கவா உன்னோடு இருக்கிறேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவே கைவிடவோ மாட்டேன். பொறுமையாக இரு, என்னையே நினை. இனி எல்லாம் சுகமே. நேரம் காலம் என்று எதுவும் கிடையாது பாபாவுக்கு. தன் பக்தர்கள் மனதார அவரை நினைத்தாலே போதும், அவர்களை தேடி அவரே ஓடி வருவார். பின்வரும் சம்பவம் அந்த பேருண்மையை நமக்கு உணர்த்துகிறது. அதற்கான கதையை சற்று பார்ப்போமா? சீரடிக்கு நானூறு மைல் தொலைவில் வாழ்ந்தவர்தான் திருமதி சாந்தா என்னும் பெண்மணி. இவர் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாபாக்கு விரதமிருந்து நைவேத்தியம் செய்து அவரின் திருவுருவ படத்துக்கு படைத்து பூஜை செய்வது வழக்கம். ஒரு நாள் வியாழக்கிழமை அன்று விடுமுறை என்பதால் அவளின் மகன் பாபு வீட்டில் இருந்தான். தன் தாய் பலவிதமான பலகாரங்களை செய்வதைக் கண்டு அவளிடம், அம்மா, இன்று நம் வீட்டிற்கு விருந்தினர் யாராவது வருகின்றார்களா? ஏன் இத்தனை பலகாரங்களை நீங்கள் செய்கிறீர்கள் என்று அந்த பாபு தன் அம்மாவிடம் கேட்டான். அவனுக்கு பதிலளிக்கும் விதமாக சாய்பாபாவின் புகைப்படத்தை காட்டி, இவர் சீரடியில் வசிக்கிறார், இவருக்கு நைவேத்தியம் செய்வதற்காகவே அதிரசம் பாயசம் முதலியவற்றை செய்து வைத்திருக்கிறேன் என்றார். இதை கேட்ட அந்த பாபுவோ ஆச்சரியத்துடன், அம்மா, படத்துக்கு முன்னாடி வைத்தால் இவர் எப்படி சாப்பிடுவார் என்று கேள்வி எழுப்பினான். மேலும் சீரடி ரொம்ப தொலைவில் உள்ளது, அங்கிருந்து அவரால் எப்படி வர முடியும் என்றான். தன் பூஜை வேலைகளில் மும்முரமாக இருந்த சாந்தா அவனை சமாதானப்படுத்தும் விதமாக, சரியாக பன்னிரண்டு மணிக்கு பாபா நம் வீட்டிற்கு வருவார், நீ பொறுமையாக இரு, நிச்சயம் அவர் வருவார் என்றாள். அப்போது விளக்கில் எண்ணெய் இல்லாததை கவனித்தவள் தன் மகளிடம், கதவை சாத்தி தாழ்பால் போட்டுக்கொள், நான் கடைக்கு போய் எண்ணெய் வாங்கிக் கொண்டு சீக்கிரம் வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு கடைக்கு சென்று விட்டாள். பாபுவின் கண்கள் வாசலை நோக்கியே இருந்தது. படத்தில் இருக்கும் சாய்பாபாவை நேரில் காண அவன் மனம் விரும்பியது. அவன் மணி பன்னிரண்டு ஆவதற்கு காத்திருந்தான். அதே நேரம் சீரடியில் மதிய ஆரத்தி முடிந்து அனைவரும் பாபாவிடம் கற்கண்டு பிரசாதத்தை பெற்றுக் கொண்டிருந்தனர். ஆனால் கற்கண்டை விட மிகவும் சுவையானது அவரின் அருளுரை. கல்கண்டின் இனிமையைப் போலவே அவர் பேசத் தொடங்கினார்.
உங்களுக்கு எந்த வகையிலும் உறவில்லாத ஒருவர் ஆறறிவு உள்ள மனிதராக இருக்கட்டும், பிராணிகள் விலங்குகள் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களை அன்புடன் நடத்துங்கள். உங்களை நாடி வருவோரை அன்புடன் வரவேற்று உபசரியுங்கள். அவர்களிடத்தில் வெறுப்பினை காட்டாதீர்கள். அவர்கள் வேண்டியதை உங்களால் கொடுக்க இயன்றால் அளியுங்கள், இல்லையேல் அமைதியாக இருங்கள். அதை விடுத்து அவர்கள் மேல் கோபம் கொள்ளாதீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உலகமே தலைகீழாக மாறட்டும், ஆனால் நீங்கள் உங்களுடைய நல்ல குணத்தை மாற்றாதீர்கள். கடவுள் ஒருவரே நமக்கு மேலானவர். அவரின் செயல்கள் அனைத்தும் நம் அறிவுக்கு அப்பாற்பட்டது. நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்பவரும் அவரே. அவரின் அருளாசியினால் மட்டுமே நாம் உயர்ந்த லட்சியங்களை அடைய முடியும் என்று கூறினார். இத்தகைய சிறப்பான அமுத மொழிகளை பாபா கூறி முடித்ததும் பக்தர்கள் அங்கிருந்து கிளம்பிச் சென்று விட்டனர். அந்த தருணத்தில் பாபுவின் வாசல் கதவு தட்டுச் சத்தம் கேட்டது. யாரென்று பார்ப்பதற்கு கதவை திறந்தான் பாபு. வெளியே வெள்ளை உடையும் தலையில் தலைப்பாகையும் அணிந்து சாய்நாதர் நின்றிருந்தார். கடையில் தான் தாய் திரும்பி வந்ததும், அம்மா, நீ சொன்னது போல் பாபா நம் வீட்டுக்கு வந்தார். அதுவும் சரியாக பனிரெண்டு மணிக்கு வந்து கதவை தட்டினார். திறந்து பார்த்தால் பாபா நின்று கொண்டிருந்தார். நீ என்னை நினைத்து அழைத்தால் நான் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் வந்து விடுவேன் என்று கூறி ஆசீர்வதித்து விட்டு சென்று விட்டார் என்று கூறினார். பாபாவின் லீலைகள் அந்த தாய்க்கு நன்றாக தெரியும் என்பதால் மகன் கூறியதை கேட்டு மெய்சிலிர்த்து போனவளாக பாபாவின் திருவுருவ படத்துக்கு நமஸ்காரம் செய்தாள். தன் பக்தர்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் உண்மையான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் தன்னை அழைத்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் சென்று சாய்நாதர் அவர்களுக்கு நிச்சயம் அருள் புரிவார். சாயப்பா தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். ஆனால் நமக்கு நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கையோடு அவரை அளக்க வேண்டும். நம்பிக்கையோடு அவரை வணங்க வேண்டும். நம்பிக்கையோடு அவரை கூப்பிட வேண்டும். நம்பிக்கையோடு அவரை பார்க்க வேண்டும். நம்பிக்கையும் பொறுமையும் சேர்ந்து அவரை நாம் வணங்கி வந்தால் அவர் நமக்கு எல்லளவு கூட எந்த துரோகமும் செய்யாமல் எந்த கஷ்டமும் தராமல் நம்மை பார்த்து கடவுளாக நமக்கு ஆசீர்வதித்து நம்மை ரட்சிப்பார். நம்மை அறியாமலேயே தினமும் மூன்று முறையாவது சாய்ராம் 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 என்று சொல்லி வந்தால் அவரது முழு பலனையும் நாம் அடையலாம். அவரது முழு ஆசியையும் நமக்கு தருவார். நமக்கு தெரியாமலேயே அவர் நம் அருகிலும் வீட்டிலேயும் இருப்பார். கவலைப்படாது நம் செயலை அடுத்தடுத்து நாம் செய்து கொண்டே இருக்கலாம். எல்லா சுமைகளையும் எல்லா பாரங்களையும் அவரே ஏற்றுக்கொண்டு நம்மை கண்கலங்க விடாமல் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பது அவருடைய பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு எல்லா சுமைகளையும் அவரே சுமந்து கொண்டு நமக்கு நிம்மதியை மட்டுமே தருவார். எப்பொழுதும் பாபாவை நம்பியிருங்கள், அவரிடம் சரணடையுங்கள். எல்லாவற்றையும் பாபா பார்த்துக் கொள்வார். நல்லது நடக்கும். எவனொருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கிறானோ அவனது தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்வமே, உன்னை சுற்றி இருக்கும் சிலரே உன் மனதை காயப்படுத்தியுள்ளனர். அந்த காயத்திற்கு வலியை உருவாக்கியுள்ளனர். அந்த வலி தெரியாமல் உன்னை அந்த வடு தெரியாமல் அதை நான் சரி செய்கிறேன். சிறிது காலம் பொறுமையாக இரு. அந்த வடுவை தேங்கி வைக்காதே. அதை நான் சரி செய்து உனக்கு மன திருப்தியை அளிக்கிறேன். அந்த வலி எப்படி இருக்கும் என்று தெரிந்தும் நீ மற்றவர்களை வார்த்தைகளால் புண்படுத்தலாமா? அவர்களுக்கும் அது காயம்தானே. ஒருவனுக்கு உண்மையான எதிரி வெளியே இருப்பவர்கள் அல்ல, அவனுடைய மனமே முதல் எதிரி. உனக்கு ஒரு நிகழ்வுகள் நடந்தால் அதை மிக பெரிதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான், அதை சிறியதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். உன் பகைவன் கூட எண்ணாத எண்ணங்களை உன் மனம் எண்ணமிடும். உன் மனம் என்பது அது எப்படி நடந்திடுமோ இப்படி நடந்திடுமோ என்று ஒரு கற்பனை பயத்தை அது உணர வைத்துவிடும். நீ நல்லது நினைத்தாலும் அதை உனக்கே வேறு முகமாக சித்தரிப்பது உன் மனம்தான். அந்த நிமிடம் மௌனமாக அதை கடக்க செய்து அந்த எண்ணத்தை துடைத்து எறி. இப்படி செய்தால் உன் மனம் என்பது உனக்கு பகைவனாக இல்லாது தோள் கொடுக்கும் தோழனாக இருக்கும். நம் மனம் என்பது நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்தவைதான். உன்னோடு நல்லதை பிறருக்கு நல்லதாக மாற்று. உன் கெட்டதை போரிட்டு வென்று அதை உனக்கான நியாயத்தை உணர்த்தும் நியாயமான பாதையாய் மாற்று. இதற்கான அர்த்தம் என்ன என்பதை கூறுகிறேன், கேள். தீயில் கையை நீட்டினால் சுடும் என்பதை அறிந்து நீ கையை தள்ளி வைத்தாய் என்றால் அதை புரிந்து நீ நடந்ததாய் என்பது அர்த்தம். அதற்கு மாறாக புரிந்தும் நான் கையை விடுவேன் என்று சொன்னால் அதற்கான பலனை நீ கடந்துதான் ஆக வேண்டும். ஒருவனுக்கு நல்லது கெட்டது என இரண்டும் தோன்றும். ஆனால் கெட்டதை நீ எவ்வாறு நல்லதாக மாற்றிக்கொள்கிறாய் என்பதில்தான் உன் உண்மையான முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது. கெட்டதை நினைப்பது என்னுடைய குணமல்ல, அது அறநெறி அல்ல. என் சாய்தேவா எனக்கு அப்படி புகட்டவில்லை என்று நீ நினைத்தால் உன்னிடம் தோன்றும் எல்லாமே நல்லதாக நல்லதாகவும் மாறும். உன் சாய்தேவா பிள்ளையாகிவிட்டாய் நீ.
உன்னில் இருக்கும் அனைத்துமே நான் அறநெறிக்கு உட்பட்டதாக நீதி பாதையிலும் உலக நியதியில் வாழ வைப்பேன். உன்னிடம் உனக்கே பிடிக்காத குணங்களை நீ உணர்ந்து இருப்பாய். அதை நெறிப்படுத்தி எது நல்லது என்பதை உன் மெய்யறிவு அதை உணர வேண்டும் என்பதற்காகவே சில நிகழ்வுகளை உனக்கு நிகழ்த்தியுள்ளேன். அதனால் பயப்படாதே. உன்னை நல்ல பாதையை பின்பற்ற வைப்பது என் கடமை. அதில்தான் எனக்கு ஆனந்தம். என் குழந்தையின் சிரிப்புதான் என் சிரிப்பு. உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருப்பேன். உன்னை ராஜ சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்க்க போகிறேன் என்னுடைய தங்கமே. அதற்கு நீ உன்னை தயார்படுத்திக் கொள். நான் சொல்லுவதை கேட்டு உன் காதில் ஏற்றுக்கொண்டு உன் மனதிலும் புத்தியிலும் ஏற்றி அதன்படி நடந்து கொள். உனக்கு ராஜ சிம்மாசனம் கிடைப்பது உறுதி.